Welcome to Sakthi Academy தமிழ் கற்றல் மையம். இந்த வகுப்பில் மெய் எழுத்துக்களை ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம், பயிற்சி எடுக்க போகிறோம். ஓகே, ஏற்கனவே உங்களுக்கு உயிரெழுத்துக்கள் நல்லா படிக்கவும் எழுதவும் தெரிஞ்சிருக்கு. ஆ வரிசை எழுத்துக்களும் நல்லா படிக்கவும் எழுதவும் மாற்றி மாற்றி கேட்டாலும் சொல்கிறதுக்கு பழகிட்டீங்க. இப்போது மெய் எழுத்துக்களை வரிசையாக காமிச்சா படிக்கிறதுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் எடுக்க போகிறீங்க. ஓகேங்களா? ஆ வரிசை எழுத்துனா எழுத்து மட்டும் இருக்கும், மெய் எழுத்துனா மேலே புள்ளி இருக்கும் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல புள்ளி இருக்கிற எழுத்துடைய உச்சரிப்பு வேற அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஓகே, நான் ஒரு தடவை படித்து காமிச்சிடுறேன், அதுக்கப்புறமா உங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்குறேன். இப்போது நான் சொல்கிறத கேளுங்க, எழுத்தை பாருங்க, புரிஞ்சுக்குங்க, சொல்ல வேண்டாம். இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, இட்டு, இன்னு, இத்து, இந்து, இப்பு, இம்மு, ஈ, இர், இல், இவ், இழ், இல், இர், இன். இந்த எழுத்துக்களுடைய உச்சரிப்பை நீங்கள் அப்படியே மனப்பாடம் பண்ணிக்கணும். இப்போ உங்களுக்கான ப்ராக்டிஸ், நான் சொல்கிறத கேளுங்க, ரெண்டு தடவை சொல்கிறேன் கேளுங்க. இந்த எழுத்தை பார்த்து அதே மாதிரி நீங்களும் ரெண்டு தடவை சத்தமாக சொல்லணும். இந்த ப்ராக்டிஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தனியாக ஒரு இடத்துல உக்காந்துக்கிட்டு நான் சொல்கிறத கேட்கணும், பார்க்கணும், சத்தமாக சொல்லணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அப்போ தான் உங்களுக்கு இந்த எழுத்துக்கள் நல்லா புரிய ஆரம்பிக்கும். அதனால் உங்களுக்கான ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கிட்டு இந்த ப்ராக்டிஸை பாருங்கள். ஆரம்பிக்கலாம். இக்கு, இக்கு ரெண்டு தடவை சொல்லுங்க. இங்கு, இங்கு சொல்லுங்க. இச்சு, இச்சு சொல்லுங்க. இஞ்சு, இஞ்சு சொல்லுங்க. எட்டு, எட்டு சொல்லுங்க. இன்னு, இன்னு சொல்லுங்க. இத்து, இத்து சொல்லுங்க. இந்து, இந்து சொல்லுங்க. இப்பு, இப்பு சொல்லுங்க. இம், இம் சொல்லுங்க.
ஈ, ஈ சொல்லுங்க. இர், இர் சொல்லுங்க. இல், இல் சொல்லுங்க. இவ், இவ் சொல்லுங்க. இழ், இழ், இழ் சொல்லுங்க. இல், இல், இல் சொல்லுங்க. இர், இர், இர் சொல்லுங்க. இன், இன் சொல்லுங்க. ஓகே, உங்களுக்கு இந்த பாடங்களில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் இந்த வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. எந்த சந்தேகமாக இருந்தாலும் என்னன்றது டெக்ஸ்ட் மெசேஜாவோ வாய்ஸ் மெசேஜாவோ இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அனுப்பலாம். ஓகே, இந்த இடத்துல உங்களோட நாலேஜ் எப்படி இருக்கணும் அப்படின்னா, புள்ளி வச்ச எழுத்துக்கள் இதெல்லாமே அப்படின்றது தெரியணும். புள்ளி வச்ச எழுத்துக்கள் அப்படி இல்லைன்னா மெய் எழுத்துக்கள் அப்படின்றது உங்களுக்கு தெரியணும். ஒரு ஒரு எழுத்துக்கான உச்சரிப்பு உங்களுக்கு புரிஞ்சிருக்கணும். அப்போது இந்த மாதிரி வரிசையாக காமிக்கிறோம் அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, இட்டு, இன்னு, இத்து, இந்து, இப்பு, இம், ஈ, இர், இல், இவ், இழ், இல், இர், இன். நான் கொஞ்சம் வேகமாக படிச்சுட்டு நீங்கள் பொறுமையாக கூட படிக்கிறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும். முக்கியமான விஷயம், தவறாக படிக்கக்கூடாது. நீங்கள் அந்த எழுத்தை யோசித்து கூட சொல்லுங்கள், ஆனால் சரியாக தான் படிக்கணும். ஓகேங்களா? ரைட். இப்போ நான் என்ன செய்கிறேன் அப்படின்னா, இந்த ஷீட்டில் இருக்கிற எழுத்துக்களை ஒரு ஒரு எழுத்தாக படிக்கிற உங்களுக்கான நேரம் கொடுக்குற அந்த நேரத்தில் நீங்கள் சொல்ல முயற்சி செய்யுங்க. ஏன்னா இந்த மாதிரியான ட்ரைனிங் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் சொல்லிக் கொடுக்கும்போது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். நான் ஒரு தடவை சொல்லுவேன், அதை கேட்பாங்க. அவங்களுக்குன்னு கொடுக்குற அடுத்த ஒரு செகண்டுக்குள்ளே அதை நீங்கள் சொல்லி முடிக்கணும். அது வந்து டைம் கரெக்டாக இருக்கும். நான் சொல்லுவேன், கேட்பீங்க, நீங்கள் சொல்கிறதுக்கான டைம் இருக்கும். அடுத்த எழுத்து நான் சொல்லுவேன், கேட்பீங்க, நீங்கள் சொல்கிறதுக்கான டைம் இருக்கும். அப்படியே நீங்கள் என்ன பண்ணலாம், என் கூட சேர்ந்து சொல்லிக்கிட்டே வரலாம். ஒரு ரெண்டு தடவை இதே மாதிரி பயிற்சி எடுக்கலாம். ஆரம்பிக்கலாமா? ஏன் ரெண்டு தடவை அப்படின்னா, இதை வந்து நீங்கள் திரும்ப திரும்ப ரிப்பீட்டடாக திரும்பவும் ஃபார்வர்ட் பண்ணிட்டோ இல்லை பேக்வர்ட் பண்ணிட்டோ இந்த ஆடியோவை திரும்ப நீங்கள் ப்ளே பண்ணி கேட்டுக்கிட்டே நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு நல்லா அது புரிய ஆரம்பிக்கும். Ready, start. இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, எட்டு, இன்னு, இத்து, இந்து, இப்பு, இம்மு, ஈ, இர், இல்லு, இவ்வு, இழு, இல்லு, இர், இன்னு. இருங்க, நான் ஒரு ஆடியோ கூட இதில் ரெக்கார்ட் பண்ணிவிட்டு எப்படி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணுன்றதையும் சொல்கிறேன் நான். இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா, உங்களுக்கான ப்ராக்டிஸ் கொடுக்கும்போதே ஆடியோவை ரெக்கார்ட் பண்ணிவிட்டு அதை நான் ப்ளே பண்ணிவிட்டு நானே எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறேன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, எட்டு, இன்னு, இத்து, இந்து, இப்பு, இம்மு, ஈ, இர், இல், இவ், இழ், இல், இர், இன்னு. இப்போ பாருங்க, நான் இப்போ ரெக்கார்ட் பண்ண ஆடியோ அதை அப்படியே திரும்ப ப்ளே பண்ணுறேன். நான் ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறேன் அப்படின்னா எப்படி நான் படிக்கிறேன், ப்ராக்டிஸ் பண்ணுறேன்றதை கவனிங்க.
இக்கு, இக்கு,
இக்கு,
இங்கு,
இங்கு,
இச்சு,
இச்சு,
இஞ்சு,
இஞ்சு,
எட்டு,
இட்டு,
இன்னு,
இன்னு,
இத்து,
இத்து, இந்து,
இந்து, இப்பு,
இப்பு,
இம்மு,
இம்மு,
ஈ,
ஈ,
இர்,
இர்,
இல்,
இல்,
இவ்,
இவ்,
இழ்,
இழ், எல்,
இல், இர்,
இர்,
இன்னு.
இன்னு. நல்லா இருக்குங்களா ப்ராக்டிஸ்? இந்த வாய்ஸ் மெசேஜ் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் கீழே இருக்கிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் இந்த வாய்ஸ் மெசேஜும் அனுப்புகிறேன். அப்போ நீங்கள் இதே மாதிரி எழுதுறதுக்கான ப்ராக்டிஸை பார்த்து இதே மாதிரி இக்கு இங்கிச்சு எழுதுருங்க. முடிச்சுட்டு இந்த வாய்ஸ் மெசேஜை கேட்டு கேட்டு என்ன பண்ணணும், ஒரு ஒரு எழுத்தாக பார்த்து பார்த்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். ப்ராக்டிஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா என்ன செய்யணும் அப்படின்னா என் கூடவே சேர்ந்து படிக்கணும். அது எப்படின்றது பாருங்கள். ரெடி? ஜஸ்ட் கவனிங்க, அதுக்கப்புறம் எப்படின்றத சொல்கிறேன் உங்களுக்கு.
இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, எட்டு, இன்னு, இத்து, இந்து, இப்பு, இம்மு, ஈ, இர்ரு, இல்லு, இவ்வு, எழு, எள்ளு, இர்ரு, இன்னு. இப்போ இந்த வாய்ஸ் மெசேஜோட சேர்ந்து நீங்கள் படிக்கணும். உங்களுக்கான டைம்லாம் தனியாக கிடையாது, என் கூடவே படிக்கணும். பாருங்கள், இப்போ நான் ஒரு ஸ்டூடெண்ட்டு, டீச்சர் வந்து வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்பியிருக்காங்க. இந்த வாய்ஸோட சேர்ந்து நானே எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறேன்னு பாருங்கள்.
இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, இட்டு, இன்னு, இத்து, இந்து, இப்பு, இம்மு,
இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, இட்டு, இன்னு, இத்து, இந்து, இப்பு, இம்மு, ஈ, இர்ரு, இல்லு, இவ்வு, எழு, இல்லு, இர்ரு, இன்னு.
இர்ரு, இல்லு, இவ்வு, எழு, எள்ளு, இர்ரு, இன்னு.
அப்போது வாய்ஸ் வர வர அந்த இடத்துல வேகமாக நீங்கள் என்ன பண்ணணும், கூடவே சேர்ந்து அப்படியே படிச்சுக்கிட்டே வரணும். அப்போ என்ன நடக்கும், ஒரு ஒரு எழுத்தை பார்க்குறீங்க, கேட்குறீங்க, சொல்கிறீங்க, பார்க்குறீங்க, கேட்குறீங்க, சொல்கிறீங்க. திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆகும்போது என்ன ஆகும்னா இந்த எழுத்துக்கள் உங்களுக்கு நல்லா மனசில் பதிஞ்சிரும். அப்போது ஆ வரிசை எழுத்துக்கும் மெய் எழுத்துக்களுக்கான வித்தியாசம் உங்களுக்கு இங்கேயே ஓரளவுக்கு புரிஞ்சிடும். இதுக்கான டிஃப்ரென்ஸ்க்கான லெசனும் தனியாக இருக்குது, அதை நான் காமிக்கிறேன். இந்த இடத்துல நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கறது லைனாக காமிச்சோம்னா நீங்கள் சொல்கிறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். ஓகே, இதை மட்டும் நல்லா பயிற்சி எடுத்துகிட்டு வாங்க. அடுத்த வகுப்பில் உங்களுக்கு டெஸ்ட் இருக்குது. நன்றி, வணக்கம்.